சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு கடந்த மாதம் வெளிவந்த திரைப்படம் தான் கூலி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல இப்படத்துல Rajinikanth ஹீரோவா நடித்திருந்தாரு. இவருடன் இணைந்து நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், உபேந்திரா மற்றும் அமீர்கான் பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் இப்படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் கிடைத்தாலும் கூட வசூல்ல பட்டையை கிளப்பி வந்தது. ஆயிரம் கோடியை தொட முடியவில்லை என்றாலும் பதினாலு நாட்கள்ல இந்த படம் ஐநூறு கோடியை கடந்து பாக்ஸ் ஆபீஸ்ல சாதனை படைச்சது. இந்த நிலையில இப்படம் வெளிவந்து இருபது நாட்கள் ஆகியிருக்கு. இது வரைக்கும் உலக அளவுல ஐநூத்தி இருபது கோடி இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட இதுதான் கூலி திரைப்படத்தினுடைய இறுதி வசூலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திரைவட்டத்துல பேசிக்கிறாங்க. ஆஹ் பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி இதான் வந்து இறுதி கட்ட வசூலா இருக்கும் அப்படின்ற மாதிரி நானும் நினைக்கிறேன். மொத்தமா இது வரைக்கும் ஐநூத்தி இருபது கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.